வீரநகருங்கிற ஏரியா எந்த அளவுக்கு தண்ணியில பாதிக்கப்பட்டிருக்குன்னு பாருங்க. தண்ணி பாருங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் தண்ணி நிக்குது. ஒவ்வொரு வீட்டோட நிலையும் பாருங்க. அப்படி அந்த வீட்டை காட்டுப்பா.
அப்படியே ஒடிஞ்சு பாய்.
அப்படிங்கப்பா. இப்போ பாத்தீங்கன்னா நம்ம வந்து அடுத்தடுத்து எந்த அளவுக்கு இந்த ஊர் இந்த வீடுகள்லாம் பாதிக்கப்பட்டிருங்கிறத பாருங்க. அந்த பாருங்க, பைக் ஒன்று அங்கே கிடக்கிறது தெரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. அந்த பைக் அப்படியே நினைஞ்சு கிடக்கு. இந்த வீடுகள்லாம் இடிஞ்சிருக்கு. இது இல்லாமல் இன்னும் நிறைய வீடுகள் நம்ம காட்ட இருக்கோம் பாருங்க. ஒவ்வொரு வீடும் எந்த அளவுக்கு பாதிப்பில் இருக்குங்கிறது உங்களுக்கு தெரியும். இங்கே பாருங்க, இந்த குழந்தைகளை வச்சுட்டு அவங்க எவ்வளோ சிரமப்படுவாங்கன்னு. அதை வந்து நீங்கள் பார்க்கக்கூடிய நீங்கள் வந்து உங்கள் குழந்தைகள் போலையும் உங்கள் வீடுகள் போலையும் நினச்சிங்கன்னா மட்டும்தான் இதுக்கான தீர்வு கிடைக்கும். யாரோ ஒருத்தவங்க எங்கேயோ கஷ்டப்படுறாங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ரொம்ப சிரமத்துக்குரிய விஷயம்தான். தம்பி, அது பிஸ்கட் தண்ணியில் நினைக்காத, உள்ளே கொண்டு போயிடு. இங்கே பாருங்க, இந்த ஏரியா ஃபுல்லாகவே பாருங்க எப்படி இருக்குன்ட்டு.
ஏய் உள்ள கொண்டு போடா தம்பி.
குளத்துக்குள்ளே வீடு கட்டின மாதிரியான ஒரு சூழ்நிலையில தான் அவங்க இருக்காங்க. இங்கே பாருங்க, கண்டிப்பாக கண்டிப்பாக ஒருத்தவங்க என்ன பண்ணுங்க, அப்படி ஃபீல் பண்ணுங்க. இந்த பாருங்க, அவங்களோட வியாபார வாகனம்லாம் நிறுத்துறது கூட இட வசதி இல்லாமல் எப்படி நிறுத்தி வச்சிருக்காங்க பாருங்க. இதை வச்சு தான் அவங்களோட மூலாதாரமே இதுதான். அவங்களுக்கு இதையும் என்ன பண்ணிருக்காங்க, இப்படி போட்டு வச்சிருக்காங்க. அது எந்த அளவுக்கு சேஃப்டியாக இருக்குங்கிறதும் தெரியல. ஓரளவுக்கு பரவாயில்லைங்கிற மாதிரி ஒன்று ரெண்டு வீடு தவிர இங்கே வேற எதுவுமே இல்லை. அப்படியே இந்த பாருங்க, இதெல்லாம் வந்து சைலன்சருக்குள்ள தண்ணி போச்சுன்னா அந்த எல்லாமே நாஸ்தி ஆகிடும். அவங்களோட இதை தூக்குப்பா, இதை தூக்கு, இதை தூக்கு. அவங்களோட ஒட்டுமொத்த பிஸ்னஸ் பாருங்க, இதுதான் அவங்களோட பிஸ்னஸ். இந்த பிஸ்னஸ்ல இருக்கக்கூடிய தம்பி மழையில் நினையா, மழையில் நினையா போதும், லைட்டாக காமிச்சா போதும். ஓகே, இந்த பாருங்க, இதுதான் அவங்களோட பிஸ்னஸ். இது டோட்டலாகவே உங்களுக்கு இந்த மழையினால லாஸ் ஆகும் தான். இதையும் கருத்தில் எடுத்துங்க. மற்றபடி இந்த வீட்டை பாருங்க. ஏய், ஏன்டா மழையில் நிற்கிறீங்க தம்பிங்களா? பார்த்து உள்ள போங்க, உள்ள போங்க, மழையில் நிற்காதீங்க, ஜுரம்லாம் வரும். இந்த பாருங்க, சராசரியாக வீட்டு வாசல்ல வந்து சாக்கடைனாலே வந்து வியாதி வரும்னு சொல்லுவோம். ஆனால் இங்கே வந்து இவங்க வந்து சாக்கடைக்கு நடுவில் தான் இவங்க வாழ்ந்துகிட்டே இருக்காங்க. பாவம். நம்ம வீட்டு குழந்தைகள் பார்த்தீங்கன்னா லேசாக மழையில் நனைஞ்சிடாம கொடை எடுத்துகிட்டு போவோம், மழை கோட்டு வாங்கி கொடுப்போம். இங்கே இந்த குழந்தைகளோட நிலையை பாருங்க. இந்த வீட்டை பாருங்க, இதில் ரொம்ப மோசமான நிலையில் இருக்கக்கூடிய இந்த வீட்டை பாருங்க. இந்த பாருங்க. ஏம்மா, இந்த வீடு வசதியாக இருக்கா? ஏன் என்ன கரைச்சலாம் இருக்கு? தண்ணியா இருக்கு, ஒண்ணுமே இல்லை. ஓகே, ஆ
பல்தா விட்டியா பால் மாசே
அது சரி,
பல்தா வீட்டா பால் இன்னும்.
அது சரி, கவலைப்படாதீங்க, எல்லாம் சரியாயிடும். அடுத்து அந்த சைடு போகணுமாப்பா? ம், அடுத்து பாருங்க.
பாய் பின்னாடி வீட்டு அப்படியே கொஞ்சம் பிடிங்க பாய்.
அந்த சந்தில்
ம்
சந்தில் ஒரு வீடு அப்படியே முழுகிட்டு ஃபுல்லாக.
பின்னாடி ரெண்டு மூணு வீடு இருக்கு.
ஆ
அந்த வீடு கொஞ்சம் பிடிச்சிக்கோங்க. இல்லை ஈரத்துக்கு
இல்லை எங்கடா மழையில ஓடிட்டு இருக்கீங்க? ஓய்
அவங்க வீட்டுக்கு போகிறாங்க.
இந்த பாருங்க, எல்லாம் வந்து வயல்ல தண்ணி அரைக்கிற மாதிரி இவங்க வீட்டுலேருந்து தண்ணி அரைச்சிட்டு இருக்காங்க இந்த வீட்டுக்காரவங்க. அடுத்தபடியா நம்ம
போங்க, அப்படியே தள்ளி போட்டுருங்க, நம்ம சேர்ந்து போங்க.
அவங்க வலிக்கிற பார்ப்போம்.
ம் பார்த்துக்கோண்டா. ஏப்பா இதெல்லாம் உண்மையாக மனசு ரொம்ப கஷ்டப்படுத்தக்கூடிய ஒரு விஷயமா தான்ப்பா இருக்கு. இந்த பாருங்க, அவங்க வீட்டை பாருங்க.
தண்ணி எல்லாம் ஃபுல்லாக ஏறிடுங்க, வீட்டுக்குள்ளே ஏறிட்டுங்க. பார்த்து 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 வாங்க.
எப்பா
ஆழமா இருக்கும் எல்லாமே இடம் மாமா. இல்லை மனக்கட்டு எல்லாமே முழுங்கிட்டு தண்ணியில்.
இதெல்லாம் மன
ஆ பிஸ்கட் ரெண்டு கொடுங்க.
ஏ பிஸ்கட் ரோல்.
ஆ பிஸ்கட் கொடுத்துருவாங்க.
ஆமாம் எடுத்துட்டு இருந்தா நீ கொடுத்துட்டாடா, நீ எடுறா வீடியோ.
நீ வீடியோ எடுக்க.
ஒன்று போதுமா?
மூணு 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 கொடுக்குறாங்க. மூணு பேர் இருக்காங்க.
மூணு பேர் இருக்காங்க, பிஸ்கட் விடுறோம். போதுமாடா? வாங்க. சார் வந்திருக்காப்ல,
உங்கள் ஊர் பிரசிடண்ட்
பிரசிடண்டா கவுன்சிலரா?
கவுன்சிலர்.
நம்ம சார் வந்து இந்த ஏரியாவோட கவுன்சிலர் வந்திருக்காப்ல. அவர் வந்து இந்த மழையிலையும் பார்த்தீங்கன்னா இறங்கி வந்து இந்த அளவுக்கு செய்யணும்னு அவசியம் கிடையாது. நிறைய இடத்துல யாரும் செய்ய மாட்டாங்க. அவர் இறங்கி வந்து எல்லாரையும் கவனிக்கிறார். சார் அந்த இடத்துல பள்ளமா இருக்கு, இங்கிட்டு வந்துருங்க. சரியா? ஒவ்வொருத்தவங்களையும் வந்து கவனிக்கிறாரு. அது வரைக்கும் பாராட்டக்கூடிய விஷயம்தான்.